வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1082ங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. வடக்கு பார்த்த சைட்லிங்க வடக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க அவ்வளோ டிசைனிங்காகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2 சென்ட் லேண்டுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. ஒரு ஆல்டோ கிட்டு நிறுத்துகிற மாதிரிங்க. நல்லா காம்பேக்டான ஒரு கார் பார்க்கிங்காக இருக்குது. போருங்க, தண்ணி தொட்டிங்க, மாடிக்கு போகிறக்க படி, அவுட்டர் பாத்ரூம்னு எல்லா வசதிகளுமே இதில் இருக்குது. மொத்தம் வந்துங்க 2 சென்ட் லேண்டில் வந்துங்க அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸ்லிங்க. நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. வித் ஃபால் சீலிங்கோட வந்துடுங்க. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துடும். இது ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பட்டி பார்த்தும் பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. 100% வந்துங்க ஒர்க் வந்துங்க ஃபினிஷிங் ஆயிடுச்சு. வந்தால் உடனே இப்படி போகிற மாதிரி இருக்குது. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து இன்னொரு பெட்ரூமுங்க. 8க்கு 16ங்கிற சைஸ்லிங்க பெரிய சைஸ் பெட்ரூமாகவே இருக்குது. வித் அட்டாச்சோடு வந்துடும். உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து வெஸ்டர்ன் டைப்லிங்க இந்த பாத்ரூமு. 4க்கு 6ங்கிற சைஸில் இருக்குதுங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து கிச்சனுங்க. கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா 6க்கு 11ங்கிற சைஸ்லைங்க. நல்ல பெரிய சைஸ் கிச்சனாகவே இருக்குது. வித் எல் டைப்லைங்க கிரானைட் போட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க. செல்ஃபுமே வச்சு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரே கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலைங்க 37 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.